Hi guys, happy morning. இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போறீங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரவா கிச்சடி தான் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கிச்சடி தேங்காய் சட்னி தான். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு டம்ளர் ரவை நான் எடுத்திருக்கேன். அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்பவுமே எது செய்யறதுனாலும் ரவையில் ஃபர்ஸ்ட் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கிச்சடி தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு, கேரட், வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு, இதெல்லாம் தாங்க. நான் பீன்ஸும் பட்டாணியும் கண்டிப்பாக போடணும். எங்கள் வீட்டில் இல்லை, ஸோ போய் வாங்கிட்டு வர டைம் இல்லை, அதனால் நான் இதை வரைக்கும் போட்டு செஞ்சுட்டேன். நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க இருந்தால். நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண பாத்திரத்துலேயே தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம மசாலா ஐட்டம்லாம் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கிச்சடிக்கு மெயினானது யார் தெரியுமாங்க? சோம்புங்க. அதுதான் மெயினாக ஃப்ளேவரே கொடுக்கும். அதை போட்டால் தான் சூப்பராக இருக்கும். கம்பல்சரி சோம்பு போடுங்க. இந்த மசாலாலாம் போட்டால் தான் அது கிச்சடி மாதிரியே இருக்கும் சூப்பராக. இப்போ வந்து நான் பச்சை மிளகா ஆட் பண்ணிட்டேன். ரெண்டு பச்சை மிளகா போதுங்க, நான் எடுத்திருக்க அளவுக்கு சொல்கிறேன். ஏன்னா நம்ம பட்டை, லவங்கம், இஞ்சிலாம் காரம் இருக்குல்ல, ஸோ அதனால நீங்கள் திட்டமாக பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு போட்டதுக்கப்புறம் நான் துருவி வச்சிருந்த இஞ்சியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் வந்து நான் ஒரே வெங்காயம் தாங்க கட் பண்ணி வச்சிருக்கேன், மீடியம் சைஸ் வெங்காயம். ஏன்னா நம்ம கிச்சடிக்கு மெயினாக வந்து தக்காளி தான் நிறைய போடணும், வெங்காயம் கம்மியாக போடணும். இதே வந்து நிறைய வெங்காயம் போட்டிங்கன்னா உப்புமா மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. ஸோ அதனால தக்காளி நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. நான் தக்காளி போட்டு விதக்கிட்டு ஒரே ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் விதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு கலர் கண்டிப்பாக கிச்சடி கொஞ்சம் எல்லோவா இருக்கணும்ல, அதனால கொஞ்சம் மஞ்சத்தூள் எக்ஸ்ட்ரா தான் போடணும். போட்டுட்டு நான் ரெண்டு டம்ளர் ரவைக்கு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ஆட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. எங்கள் கிச்சடியை பொறுத்த வரைக்கும் எங்கள் மாமியார் தாங்க செய்வாங்க. நான் செய்வேன், இருந்தாலும் அவங்க டேஸ்ட் வராது. நான் ஒரு ட்ரிக்கு சொல்லிட்டா, சட்னி தாளிக்கும் போது இந்த மாதிரி நம்ம தாளிச்சு கொட்டிட்டு அந்த கரண்டியில ஒட்டிட்டு இருக்கோம்ல, அதுல வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊத்துனா, அந்த கொதிக்கிற தண்ணியோட சட்னியில ஊற்றி மிக்ஸ் பண்ணீங்கன்னா டேஸ்ட் சூப்பரா இருக்கும் கைஸ். எனக்கு ஏன்னு தெரியல, அந்த மாதிரி ஊத்துனாதான் எனக்கு சட்னியே நல்லா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அது ஏன்ற ரீசன் யாருக்குன்னா தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா அந்த மாதிரி ஊத்தி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பரா இருக்கும். தேங்காய் சட்னியில அந்த மாதிரி ஊத்துனீங்கன்னா கொதிக்கிற அந்த தாளிச்ச தண்ணி, எண்ணெய் தண்ணி எல்லாம் சேர்த்து ஊத்தும் போது. இப்ப வந்து கிச்சடியோட தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரவையை கொஞ்சம் கொஞ்சமா கொட்டி கிளறி மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. அப்படியே விட்டா சூப்பரா வெந்துரும் கைஸ், கிச்சடி ரெடி ஆயிடும். நான் இப்ப வந்து ரவையை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுவேன் கைஸ். வச்சுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணும்போது பொடியா கட் பண்ண கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கடைசியில இதெல்லாம் காட்ட முடியல, தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அப்படியே விட்டுட்டேன். கிச்சடி ரெடி. சும்மா டெக்கரேஷனுக்காக முந்திரிலாம் வச்சேன் கைஸ். என் பொண்ணு கொடுத்தா சாப்பிட்டுருவா முந்திரிலாம் லைக் பண்ணி. நீங்களும் உங்க வீட்டுல மறக்காம இந்த கிச்சடியை ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. வாங்க சாப்பிடலாம். மறக்காம அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.